அலைஹி வஸல்லம் ஒரு சிறு பாத்திரத்துல சிறுநீர் கழிச்சு கட்டலுக்கு கீழே வச்சிருப்பாங்க. காலையில தானோ அல்லது தன்னுடைய அடிமை பெண்ணையோ அடிமை ஆணையோ சொல்லி வெளியே கொட்ட சொல்லிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உம்மு ஐமனை பார்த்து, அம்மா அந்த அந்த சிறுநீரை வெளியே கொட்டிருங்க, பாத்திரத்தில் இருக்கிறத வெளியே கொட்டிருங்கன்னு சொன்னாங்க. அந்த பெண்மணி சொன்னது, ரசூலுல்லாஹ் அது உங்களுடைய சிறுநீர்னு எனக்கு தெரியாது, ராத்திரில எனக்கு தாகம் வந்துச்சு, தண்ணீர் நினைச்சு எடுத்து குடிச்சிட்டேன்னு. அப்படி சிரிச்ச நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிறுநீர் என்னது, ஒரு நபியுடைய சிறுநீர் அது, அதை நீங்க குடிச்சிருக்கிறீங்கன்னா இனிமேல் வயிற்று பிரச்சனை உனக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்க. வேற ஹதீசுகள்ல என்ன வருது, நபியுடைய சிறுநீர் கூட உன்னுடைய உடல்ல நுழைஞ்சிருச்சுன்னா உன்னுடைய ஈமான் பலமாயிருங்கிற அர்த்தத்துல சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரக நெருப்பு உன்னை தீண்டாதுன்னாங்க. இந்த ரெண்டு வாக்கு கொடுக்கிறாங்க.